ஐம்பதாயிரம் வீடு, ஒரு லட்சத்தி எழுபத்தி நாலாயிரம் கழிப்பறை, ஒரு லட்சத்தி ஐம்பத்தோராயிரம் குடிநீர் பைப்பு பேசிட்டு இருக்கிறாங்க ஐயா. சமையல் எரிவாயு சிலிண்டர் மோடி ஐயா வந்த பிறகு மோடி கேஸ் அடுப்பு.
டிரைவர் கூப்பிடுங்க. இல்லை, தண்ணி ரொம்ப தாகடிக்குதுடா. அந்த வண்டியில் இருக்காங்க பாரு. சொல்லுங்கண்ணா. என்னண்ணா? ஆ, ஓகே ஓகே.
இன்னைக்கு நீங்க பாத்தீங்கன்னா நம்முடைய கள்ளக்குறிச்சி இல்லைங்க ஐயா, இதையெல்லாம் தாண்டி இன்னைக்கு மருத்துவ காப்பீடு அஞ்சு லட்சம் ரூபாய் மருத்துவ அட்டை இருக்கு. நீங்க ஒரு ஹாஸ்பிட்டல் போலாம், அதை பயன்படுத்திக்கலாம். கள்ளக்குறிச்சி மாவட்டம் பயன்பெற்றவர்கள் ஒரு லட்சத்தி தொண்ணூத்தி ஏழாயிரத்தி நானூத்தி பதினாலு பேருங்க ஐயா. அதாவது நாம் பத்தாண்டுகளாக உங்களுக்காக வேலை செய்துவிட்டு உழைத்து விட்டு உங்கள் முன்னால் வந்து நாங்க வரதி கொடுக்கிறோம், ரிப்போர்ட் கொடுக்குறோங்க ஐயா. நீங்க ஓட்டு போட்டீங்க, மோடியை மீது நம்பிக்கை வச்சீங்க, இதையெல்லாம் நாங்க செஞ்சிருக்கிறோம், இத்தனை பேர்த்துக்கு நம்முடைய மத்திய அரசுடைய திட்டங்களை கொண்டு வந்திருக்கின்றோம் என்று உங்கள் முன்னால் வரதி ரிப்போர்ட் கொடுத்துட்டு இருக்கிறோங்க ஐயா. அடுத்து நிறைய விவசாய பெருமக்கள் இருக்கிறேன். வங்கி கணக்குக்கு ஆறாயிரம் ரூபாய் வருதுங்க ஐயா, வருஷத்துக்கு ஆறாயிரம் ரூபாய், மூன்று தவணையில் ரெண்டாயிரம் வருது. மோடி ஐயா வந்த பிறகு பதினைந்து தவணை ரூபாய், முப்பதாயிரம் ரூபாய்.